இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம், நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதி உள்ள உதடுகள் என்று சொல்லும் பொழுது சரியானதை சரியாக பேசுகிற உதடுகள் பேசுகிற மனிதர்களை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரியான ஆலோசனை என்றைக்கும் விலையுயர்ந்ததாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிப்போமானால், ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லி மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அதை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை அது விலையுயர்ந்ததாக இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதே போல 31வது அதிகாரம் 26வது வசனத்திலே வாசிப்போமானால், குணசாலியான ஸ்திரீயினுடைய வார்த்தைகளை இங்கே நமக்கு விவரிக்கிறதா இருக்கிறது. தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று சொல்லி அவளை பற்றி வாசிக்கிறோம். தயவுள்ள போதகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரக்கத்தோடு உள்ள ஆலோசனைகளை அங்கே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் ஆலோசனை மிகவும் அவசியமான ஒன்று. அது ஏற்ற சமயத்திலே சொல்லப்பட்ட ஆலோசனை, தயவோடு இரக்கத்தோடு கூட சொல்லப்பட்ட ஆலோசனை மிகவும் விலையுயர்ந்ததாக இருக்கிறது. ராஜாக்கள் தேசத்தை நடத்த வேண்டும், ஜனங்களை வழி நடத்த வேண்டும், சரியான தீர்ப்புகளை வழங்க வேண்டும். அவர்களுக்கு அதிகமான ஞானம் அவசியமாக இருக்கிறது. அவர்களுக்கு ஆலோசனை மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். 2 சாமுவேல் 16வது அதிகாரத்திலே நாம் வாசிப்போமானால், தாவீதுக்கு ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான் என்பதை வாசிக்கிறோம். 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த அகித்தோப்பேல் தாவீதுக்கும் அப்சலோமுக்கும் ஆலோசனைக்காரனாக இருந்தான். இந்த மனுஷனுடைய ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல் இருந்தது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. அப்படியானால் இந்த மனிதன் சரியான ஆலோசனையை சரியான நேரத்திலே சொல்லுகிற ஒரு மனிதனாக இருந்தான் என்பதுதான் உண்மையாகும். ஆலோசனை அத்தனை அவசியமானதாக இருக்கிறது. ஆதியாகமம் 41வது அதிகாரத்துக்கு வருவோமானால், பார்வோன் ராஜா ஒரு சொப்பனம் கண்டான் என்று சொல்லி முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். அது 2 சொப்பனங்களாக அவனுக்கு வந்தது. ஆனால் அதனுடைய அர்த்தத்தை அவனால் அறிய முடியவில்லை. அவனுடைய ஆலோசனைக்காரர்களும் அவனுக்கு அர்த்தத்தை சொல்ல முடியவில்லை. அங்கேதான் யோசேப்பு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சொப்பனத்திற்கு அவன் அர்த்தம் சொல்லுகிறவனாக காணப்படுகிறான். அவன் அர்த்தம் சொன்ன பொழுது 41வது அதிகாரம் 37வது வசனத்திலே, இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். சரியான ஆலோசனை, சரியான அர்த்தத்தை சொன்னவனாக இருக்கிறான். இது எத்தனை பெரிய அவசியமான ஒன்று. இந்த ஆலோசனையினாலே தேசம் காக்கப்பட்டது. யோசேப்பு உயர்த்தப்பட்டது மட்டுமல்ல, தேசம் காக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். 38ஆம் வசனத்திலே அந்த ராஜா சொல்கிறார், அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இவன் ஒரு அடிமை, இவன் சிறைச்சாலையிலிருந்து வந்தவன். அதையெல்லாம் ராஜா நோக்கவில்லை, அதெல்லாம் ராஜாவுக்கு முக்கியமானதாக தென்படவில்லை. ஆனால் அவன் சொன்ன ஆலோசனை ராஜாவுக்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் பிரியமாயிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். இதைதான் நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம் என்று சொல்லி. யோசேப்பின் ஆலோசனையின் மூலமாக எகிப்து காக்கப்பட்டது. அதை சுற்றியுள்ள நாடுகள் அந்த பஞ்சத்திலே காக்கப்பட்டது. அது பெரிய ஆசீர்வாதமாக மாறிற்று. தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரத்துக்கு வருவோமானால், நெபுகாத்நேசார் பாபிலோனின் ராஜா ஒரு சொப்பனம் கண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அந்த சொப்பனத்தை அவன் பார்த்த பொழுது அவன் ஆவி கலங்கிற்று என்று சொல்லி 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எல்லா சாஸ்திரிகளையும் ஞானிகளையும் அழைத்தாலும் யாராலும் அர்த்தம் சொல்ல முடியாமல் போயிற்று. ராஜா மிகவும் கோபப்படுகிறான். அவன் சொப்பனத்தையும் மறந்து போனபடியினாலே சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும், அதன் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஒருவனாலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் தேவனுடைய மனுஷனாகிய தானியேல் அந்த சொப்பனத்தையும் அந்த அர்த்தத்தையும் அவன் வெளிப்படுத்துகிறவனாக இருக்கிறான். தானியேல் 2வது அதிகாரம் 45ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். 46ஆம் வசனத்திலே, அப்பொழுது ராஜாவாகிய நெபுகாத்நேசார் முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தானியேல் உயர்த்தப்பட்டான், தானியேலின் நண்பர்களும் உயர்த்தப்பட்டார்கள். தானியேலின் வார்த்தைகள் அன்றைக்கு நெபுகாத்நேசாருக்கு மிகவும் பிரியமாய் இருந்தது என்பதை நாம் அறிகிறோம். அதைதான் நீதிமொழியில் 16வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம் என்பதை தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரியமானவர்களே, சரியான ராஜா சரியான ஆலோசனையை தேடுகிற ஒரு மனுஷனாக இருக்கிறான். மூடன் ஞானத்தை தேடான் என்று சொல்லி நாம் ஏற்கனவே படித்தோம். ஆனால் சரியான ராஜா, ஞானத்தை தேடும் ஒரு ராஜா நீதியுள்ள வார்த்தைகளின் மேல் பிரியமாயிருக்கிறான். பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் ராஜாக்களை பற்றி மட்டுமல்ல, ஒவ்வொரு மனுஷனை பற்றியும் அது பேசுகிறதா இருக்கிறது. அது தகப்பனாயிருந்தாலும், போதகராயிருந்தாலும், ஒரு அதிகாரியாயிருந்தாலும் நமக்கு ஆலோசனைகள் தேவை என்பதை நானும் நீங்களும் எப்பொழுதும் உணர வேண்டும். ஆலோசனையை நாம் நாட வேண்டும். தேவனுடைய வசனம்தான் சரியான ஆலோசனையை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. அதனால்தான் தேவனுடைய வார்த்தையை நானும் நீங்களும் படிக்க வேண்டும். ஆலோசனையை தேவனுடைய வார்த்தையிலே நாம் தேட வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நாம் தேடும் பொழுது அவர் நமக்கு சரியான ஆலோசனையை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பூமியிலே அநீதியான ஆலோசனைகளை விரும்புகிற ராஜாக்களும் இருந்தார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ராஜாவின் முன்னின்று துஷ்டரை நீக்கிவிடு, அப்பொழுது அவனுடைய சிங்காசனம் நீதியினால் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாவின் சமூகத்திலே சரியான ஆலோசனை கொடுக்கிற மக்கள் இல்லாமல் துஷ்டர்கள் அங்கே இருப்பார்களானால் ராஜாவுக்கு சரியான ஆலோசனை கிடைக்காது. அந்த தேசம் கெட்டுப்போவும், ராஜாவும் கெட்டுப்போவான். அதனால்தான் அந்த வசனம் சொல்கிறது, துஷ்டரை நீக்கிவிடு, அப்பொழுது அந்த ராஜ்யம் நீதியினால் நிலைப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். சில ராஜாக்கள் தேவனுடைய வார்த்தையின் மேலே கவனம் செலுத்துவதில்லை. 2 நாளாகமம் 18வது அதிகாரத்திலே வாசிப்போமானால் ஆகாப் ராஜாவை பற்றி அந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆகாப் ராஜா தேவனுடைய தீர்க்கதரிசியை பற்றி என்ன சொல்லுகிறார் என்பதை 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிகிறதற்கு இம்லாவின் குமாரனாகிய மிகாயா என்னும் மற்றொருவன் இருக்கிறான், ஆனாலும் நான் அவனை பகைக்கிறேன். அவன் என்னை குறித்த நன்மையாக அல்ல தீமையாகவே எப்பொழுதும் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன் என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த ஆகாப் தான் விரும்புகிறபடி தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டும், ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறான். தேவனுடைய வார்த்தையை சொல்வதை அவன் விரும்புகிறதில்லை. அதனால்தான் ஏறக்குறைய 400 தீர்க்கதரிசிகளை அவன் வைத்திருந்தான். அவர்கள் எல்லாரும் ராஜா விரும்புகிறபடி ஆலோசனை சொன்னார்கள். ஏக வார்த்தையாக அவர்களுடைய ஆலோசனை இருந்தது என்று சொல்லி அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். ஆனால் மிகாயா மட்டும் தேவன் சொல்வதை மட்டுமே சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுகிறான். ஆனால் அதை அவன் விரும்பவில்லை. அவனை அவன் பகைத்தான், சிறைச்சாலையிலே அடைத்தான். இப்படிப்பட்ட மனிதர்கள் உண்டு. தீமையான ஆலோசனையை தேடுகிறவர்கள், தங்களுக்கு விருப்பமான ஆலோசனைகளை தேடுகிறவர்கள் இந்த பூமியிலே உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். நானும் நீங்களும் தேவனுடைய ஆலோசனையை நாட வேண்டும். நீதியுள்ள ஆலோசனையை விரும்ப வேண்டும். அதுதான் நம்மை சரியாக வழி நடத்தும். சங்கீதம் 1 நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிற காரியம், துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து.
இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோமே, அது எதை சொல்லுகிறது என்று சொன்னால், துன்மார்க்கனுடைய ஆலோசனையை நாடாதே, தேவனுடைய ஆலோசனையை நாடு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அநேகர் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறதில்லை, அதிலே நேரம் செலவழிப்பதில்லை, அதை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்பதிலே கவனம் செலுத்தாமல் யாராவது தங்கள் காதுகளுக்கு இன்பமாய் பேசுகிறவர்கள் உண்டானால் அவர்களை தான் நாடி ஓடுகிறார்கள். தாங்கள் எதிர்பார்க்கிறதை பேச வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனைகள் தங்கள் இருதயத்துக்கு இதமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக இங்கே எழுதுகிறார். தேவனுடைய வசனம் அந்த இடத்துல இதைதான் சொல்லுகிறது. வாசிக்கிறேன் பாருங்கள். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின்னவுள்ளாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். இவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆலோசனையிலே விருப்பமில்லை என்று சொன்னால், ஆரோக்கியமான உபதேசத்தை அவர்கள் விரும்பவில்லை. பதிலாக தங்கள் காதுகளுக்கு இன்பமான வார்த்தைகளை பேசும் போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, சத்தியத்துக்கு செவிய விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலமாய் இது இருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. எந்த ஆலோசனையை நாடுகிறோம்? ராஜாக்கள் நீதியுள்ள உதடுகளை தேட வேண்டும். நல்ல ராஜாக்கள் நீதியுள்ள உதடுகளை தேடுவார்கள். நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் சொல்லி வாசிக்கிறோம். இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று, நாம் நீதியுள்ள நிதானமான ஆலோசனைகளை நாம் விரும்ப வேண்டும். இரண்டாவது, நீதியுள்ள நிதானமான ஆலோசனைகளை நாம் கொடுக்க பழக வேண்டும். நீதிமொழிகளை நாம் படித்து வரும் பொழுது ஒரு காரியத்தை புரிந்து கொண்டோம் அல்லவா? நீதிமொழிகள் நமக்கு நிதானத்தை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும், விவேகத்தை கொடுக்கும். ஆம், தேவனுடைய வார்த்தை முழுவதுமே அதை தான் நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வாசிக்கிறோம். பேச்சு தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான ஆசீர்வாதமாயிருக்கிறது. ஆலோசனை என்பது தேவனுடைய வார்த்தையினால் நமக்கு கிடைக்கிற ஒரு காரியம். நாமும் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கத்தக்கதான ஞானமுள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். ஆலோசனை கேட்கிறவர்களாய் மட்டுமல்ல, ஆலோசனையை கொடுக்கிற மக்களாக, தேவனுடைய வாய்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். தீமையான ஆலோசனை விரும்புகிறவர்களாக, துன்மார்க்கர்களை நாம் அருகிலே வைத்துக் கொண்டு அவர்களுடைய ஆலோசனையை கேட்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையை ஆசிர்வதிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நிதானமாய் பேசுகிறதா இருக்கிறதா?
நீதியுள்ள வார்த்தைகளை பேசுகிறதா இருக்கிறதா? அப்படிப்பட்ட பயிற்சி நமக்கு உண்டா என்பதை சோதித்து பாருங்கள். அது மட்டுமல்லாமல் எப்படிப்பட்ட ஆலோசனையை நாம் தேடுகிறோம் என்பதையும் சோதித்து பார்க்கலாம். ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல ராஜா, ஒரு நல்ல தகப்பன், நல்ல போதகன் தேவனுடைய ஆலோசனையை நாடுகிறவனாகவும் தேவனுடைய ஆலோசனையை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவனாகவும் இருப்பான். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்த்து நம்மை சீர்படுத்துவோமானால் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.